Reflect நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் Savukku Mediaவின் எடிட்டர் இன் சீஃப் muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்ஜாம் புயல் தாக்கத்தோட எதிரொலியா பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வெள்ளமா மாறி இருக்கு. தமிழக அரசோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசுடைய நடவடிக்கை கடந்த மொதல் ரெண்டு நாள் யாருக்குமே வந்து சரியாக வெளியில் வரல. ஏன்னா கரண்ட் இல்லை, செல்ஃபோன் இல்லை, சமூக வலைதளங்களில் யாரும் எதுவும் பதிவு பண்ண முடியல. அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்ற மாதிரி ஓடி இருந்தது, கடுமையான புயல் அதுன்னு. ஆனால் அடுத்த ரெண்டாவது நாள் ஓரளவுக்கு கரண்ட்டு வர ஆரம்பிச்சிச்சு, செல்ஃபோன் இதெல்லாம் வரணும்னா நீங்கள் சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் பிரச்சனைன்றது பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ஒரு பார்ட்டு தனியாக சென்னையை மீட்ட திமுக அப்படின்ற மாதிரிலாம் இவங்க தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்றது பெரிய அளவு ரீச்சாக போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் சென்னையே ஒரு, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் பெரிய பேரிடர்லாம் வந்துருக்குது, ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம். நமக்கு எல்லாருமே இப்போ நவீன வசதிகள் எல்லாம் முடிஞ்ச காலத்தில் வந்து மிகப்பெரிய வெள்ளமாக வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம். அதுக்கு பிறகு இது வந்து இந்த மாதிரி நடக்கவே கூடாது அப்படின்றதுல எல்லாருமே உறுதியாக இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்றப்போ அடுத்து வந்த டிஎம்கே கவர்மெண்ட்டு நாங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணுவோம், வெள்ள நிவாரணத்துக்கான சரியான வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் எடுப்போம் நாங்கள். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்தோடனே திருப்புகழ்னு சொல்லிட்டு குஜராத் கேடர் ஐஏஎஸ்ஸு, அவர் வந்து பிரதமருடைய பேரிடர் இதுலேயும் இருந்தவர், மிகப்பெரிய அளவில் அனுபவம் உள்ளவர். அவர் தலைமையில் ஒரு பதினோரு பேர் கமிட்டியை போட்டு பேரிடரில் என்னென்ன பண்ணலாம், சென்னை வந்து வெள்ளம் இன்னொரு தடவை இந்த மாதிரி வரக்கூடாது என்ன பண்ணலான்றப்போ அவங்க ஒரு மூணு தடவை முழுசுமாகவே சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இது முழுசுமே அவங்க வந்து ஃபுல்லாக தரோவாக அவங்க ஒரு நிபுணர் குழு வச்சு ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்தாங்க. ஒரு இன்டீம் அறிக்கை, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அறிக்கை, இடைக்கால அறிக்கை கொடுத்தாங்க, இறுதியான அறிக்கை இந்த அந்த வருஷம் கொடுத்தாங்க. அதில் சொன்ன விஷயங்கள் இவங்க உடனே நாங்கள் அதெல்லாம் பின்பற்றி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இடைக்கால பேக்கேஜ் ஒரு மழைநீர் வடிகாலுக்காக சென்னைக்கு நாலாயிரத்தி சில்லற கோடி ஒதுக்கி பண்ணாங்க. இனி ஒரு சொட்டு நீர் கூட இருக்காது அப்படின்னு தான் வசனம். ஆனால் நிலமை மழை வருது,
ஓகே, நாலாயிரம் கோடிக்கு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. அது சரியா வேலை செய்யறதுக்கு காரணம் என்ன?
நிர்வாக சீரழிவு. முக்கியமாக சொல்லணுன்னா அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்ற கேள்வி இருக்குல்ல, அது எல்லார்ட்டையுமே இருக்குது அந்த கேள்வி. ஏன்னா நாலாயிரம் கோடிக்கு நீங்கள் மழைநீர் வடிகால் போட்டீங்க, சென்னையை சும்மா கொதறி எடுத்தீங்க.
எவ்வளோ டிராஃபிக் ஜாமு, ஒரு பக்கம் மெட்ரோ ஒர்க்கு, இன்னொரு பக்கம் இந்த ஒர்க்கு, மக்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டாங்க. போக்குவரத்து அவ்வளோ பிரச்சனையாச்சு, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டாங்க. என்ன ஒரே காரணம்னா, இது முடிஞ்சதுன்னா சென்னையில் இனி மழை வந்தால் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது அப்படின்னு ஒரே காரணத்துக்காக. இன்னும் இவங்களும் போன செப்டம்பரில் முடியும்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு வழியாக முடித்தோன்னாங்க. இப்போ கேட்டால் ஆளாளுக்கு ஒரு இது சொல்கிறாங்க. சிஎம் உடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தா நாலாயிரத்தி சில்லற கோடிக்கு நாங்கள் பண்ண வேலை தான் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கலன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை விட்டோன்னா ஒரு அறிக்கையை வாசித்தார். அது நடைமுறையில் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், எவ்வளோ கஷ்டத்தை கடந்து எவ்வளோ தண்ணியை கடந்து வெளியில் வந்திருப்பீங்கன்னு. நாங்களும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம், சென்னை மக்களுக்கும் இது தெரியும். அப்போ இது ஒரு பார்ட்டி. இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் எல்லாம் என்ன சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி சில்லற கோடி பண்ணியிருக்கோம், இன்னும் ஆயிரத்தி சில்லற கோடி பண்ண வேண்டியிருக்குன்னு. அப்போ இதில் எவ்வளோ முரண் பாருங்கள். இது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த பண்ண காசு இதெல்லாம் பண்ணால் மழை பெஞ்சப்போ தண்ணி நிற்கக்கூடாது. எங்கே? சென்னையில். சென்னையில் எங்கே முக்கியமான எங்கேயும் இல்லாமல் வெளி பகுதிகளில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் மழைநீர் வடிகால் போட்டு நிற்கக்கூடாதுன்றது. ஆனால் நிலைமை அது இல்லையே. முக்கியமான சில சாலைகள், அண்ணா சாலை, டி நகரில் பிரதான இங்கே மட்டும்தான் மழை பெஞ்சு விட்டோன்னா தண்ணி வடிஞ்சிருக்குது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு மழைநீர் தேங்காத இடத்துலலாம் மழைநீர் தேங்கி இன்னும் இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் மழைநீர் வடியாத நிலைமை தான் இருக்குது. இயல்பு வாழ்க்கைக்கு இப்போ வரைக்கும் மக்கள் திரும்பலை. வேலைக்கு இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேயே பாதி பேருக்கு மேலே வேலைக்கு வரல. உங்கள் ஆஃபீஸில் நடந்திருக்கும், பல இடங்களில் நடந்திருக்கும். ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வர முடியல. இது ஒரு பார்ட்டுனா, வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறவங்களுக்கு மின்சாரம் இல்லை, தண்ணி இல்லை, அந்த நிலைமை. அப்போ அந்த நாலாயிரம் கோடிக்கு என்ன ஒர்க்கு நடந்ததுன்னு கோவம் வருமா வராதா? கேள்வி வருமா வராதா? அதுதான் பிரச்சனை.
மக்கள் தரப்புலேருந்து அமைச்சர்கள்கிட்டையும் சரி, உதயநிதி அவர்கள்கிட்டையும் சரி முறையிட்டு இருந்தாங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க, ஸ்ட்ரைட்டாக டேரக்டாகவே பேசியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது அரசியல் செய்கிறாங்க, இதுக்கு விளக்கம் தர முடியாது சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இந்த ரெஸ்பான்ஸ் ஏற்புடையதா?
அதாவது இவங்க முதல்ல எது செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்களுடைய ஐடி விங் இதை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களில் முதல்ல நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை திட்டுறது, கண்டபடி திட்டுறது. அறப்போர் ஜெயராமன் போடுறாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட என் வீட்டில் வெள்ளம் வரல, இந்த தடவை வந்திருக்குது, இது வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது, கொஞ்சம் நடவடிக்கை பார்த்து எடுங்கன்றார். குற்றம் சொல்லலை. ஆனால் அவரை வந்து கீழே கண்டபடி திட்டுறாங்க, இந்த இரநூறுவா பார்ட்டின்றாங்களா அவங்க. அப்போ அவர் என்ன போடுறாரு, நான் என்ன சொன்னேன், நான் கவர்மெண்ட்டை குறை சொன்னேன்னா இந்த மாதிரி இருக்குது, மக்களை காப்பாற்றுறது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறேன், அதுக்கு இந்த மாதிரி திட்டுறீங்களே அப்படின்னு. சுமன் ஸ்ரீராமன் போடுறாரு, அவருக்கும் திட்டு. கஸ்தூரி போடுறாங்க, எப்போவுமே வீட்டில் இந்த மாதிரி வெள்ளம் வந்ததில்லை அதுன்னு, அவங்களுக்கும் பதில் சொல்ல திட்டு. ஒருத்தர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதாவது பார்த்து உதவி பண்ணுங்கன்னு போடுறாரு. கவிஞர் சல்மா அவங்க போடுறாங்க, என்ன இந்த அளவுக்கு அரிசி பருப்பு இல்லாமல் தொடச்சி வச்சுருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இது இல்லையா, கவர்மெண்ட் உங்களுக்கும் சேர்த்தானே சொல்லுது அப்படின்னு. அப்போ இந்த ஆணவ பேச்செல்லாம் எப்படி வருது? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பார்ட்டு இவங்க பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வரலாறு காணாத மழை அப்படின்னு ஒரு இதை போட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழை தான், யார் இல்லைன்னு சொன்னது? மழை பற்றி யாரும் பேசலையே. மழைனால இவ்வளோ தண்ணி தேங்க, ஏன் தேங்க விட்டீங்கன்னு யாரும் கேட்கலையே. ஏன் வடியிலன்னு தான் எல்லாம் கேட்குறாங்க. ஏன் குடியிருப்பு பகுதிகளில் இந்த அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கு, ஏன் நிவாரண உதவிகள் போல, ஏன் சாப்பாடு போல, தண்ணி ஏன் போல, பால் பால் பற்றி தனியாக பேசுவோம், அவ்வளோ மேட்ரு இருக்குது. பால் ஏன் போல, இந்த மாதிரி இது கேள்வி தானே வருது. இதுக்கெல்லாம் இவங்க என்ன சொல் சொல்கிற பதில் என்ன? வரலாறு காணாத மழை, அப்புறம் கடல் நீர் வந்து ஆற்று நீரை ஏற்றுக்கலை. இன்றைக்கி அவங்க கனிமொழி ஒரு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, கடல் மட்டம் குறைஞ்சதுனால இந்த மாதிரி பிரச்சனை உயர்ந்ததுனால, கடல் நீர் மட்டம் உயர்ந்ததுனால அந்த மாதிரி வந்ததுன்னு. கடல் நீர் மட்டம் வந்து உயர்றதுலாம் வாய்ப்பே கிடையாது. உலகத்தில் அப்படி எந்த நாட்டிலையுமே கிடையாது. ஒரே ஒரு நாடு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், கடல் நீர் மட்டத்தோட அந்த நாடு தாழ்வாக இருக்கும், செவுரு கட்டியிருப்பாங்க. அந்த செவுரில் ஒரு சின்ன விரிசல் விட்டப்போ ஒரு சின்ன பையன் நைட்டு ஃபுல்லாக விரல் வச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ நீதி கதைகள் எங்கள் ஸ்கூல்லலாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஸ்கூல் பசங்களாம் நீதி கதைகள்லாம் கிடையாது. அதனால் அதில் அந்த கதை இருக்கானு தெரியாது. ஆக்லாந்துன்னு ஒரு நாடு. அப்போ அந்த மாதிரி ஒரே ஒரு நாடு தான் இருக்குது கடல் மட்டத்துக்கு கீழே. நம்மலாம் ஒரு மீட்ரு ஒன்றரை மீட்ரு இந்த மாதிரி மேலே தான் இருப்போம். இது மாதிரி வித வித விதவிதமாக சொல்கிறது. கடல் நீரை வந்து கடல் நீரை ஆற்று நீரை ஏற்றுக்கல, அதனால தான் பிரச்சனை. சரி, கடல் நீரை ஆற்று நீரை ஏற்றுக்கல, தண்ணி வடியில் ரைட்டு. இங்கெல்லாம் ஏன் தேங்கி இருக்கு? மற்ற இடங்கள்லாம் ஏன் தேங்குச்சு? தேங்கின இப்போ கடல் நீரை ஏற்றுக்குச்சு இல்லை, இப்போ ஏன் போகல, இப்போ ஏன் வடியில? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. தேங்கி மாட்டி சிக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த டான்சி நகர், வேளச்சேரி, முடிச்சூர், மேற்கு தாம்பரம் எல்லா இடத்தும் சிக்கிக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? இப்போ உதவி கேட்டு மெசேஜ் மேலே மெசேஜ் வருது இல்லை. குறைந்தபட்சம் ஒரு சாப்பாடு, தண்ணி இதுதானே கேட்குறாங்க. மின்சாரம் கூட நீங்கள் அந்த இடத்துல கொடுக்க முடியாது, தண்ணி இருக்குது. இது கூட இல்லைன்னா அப்புறம் எப்படி தண்ணி இல்லாமல் எப்படி வாழ முடியும்? அப்போ இதுக்கெல்லாம் கேட்டால் பதில் சொல்லாமல் கேட்குறவங்கள திட்டுறது, அவங்கள கண்டபடி திட்டுறது. அப்புறம் இவங்களா ட்விட்டரில் அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்கல்ல, அடிபொடிகள், வித்வான்கள், இவங்கள வச்சு எல்லாம் ஆல் is well, எல்லாம் நல்லா இருக்குது, நான் நேற்று வரைக்கும் பார்த்தேன் அவ்வளோ தண்ணி இருந்தது, இன்றைக்கி பார்த்தா தண்ணியே இல்லை அப்படிலாம் போடுறது. கிண்டல் பண்ணி கூட இப்போ வீடியோ வருதுல்ல, இடுப்பளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். என்னங்க இடுப்பளவு தண்ணி இருக்குது ஒரு சொட்டு. இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கவங்க தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்காக இது பண்ண கொஞ்ச நேரத்தில் கோலம் போடுவாங்க பாருங்க அப்படின்னு அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு.
இப்போ பள்ளிக்கரணை, வேளச்சேரி போன்ற இடங்கள்ல மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அது குறிப்பாக என்ன சொல்லப்படுதுன்னா, ஏரி இடங்களை ஆக்கிரமிச்சு பில்டிங் கட்டியிருக்காங்க. அப்போ ஏரி இடங் ஏரி போன்ற இடங்களை வந்து நம்ம பாதுகாத்திருந்தா இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டோம்ல.
ஏரி இடத்தை போய் ஆக்கிரமிக்கிறதுனா அப்படியே போய் ஆக்கிரமிச்சா விட்டுருவாங்களா கவர்மெண்ட்டு?
இல்லை, இது கவர்மெண்ட்டு தான் நான் கேள்வியாக கேட்குறேன்.
அங்கே யாருங்க ஃப்ளாட் போட்டு விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது? அங்கே யாருங்க சிஎம்டிஏ பர்மிஷன் கொடுத்தது? அங்கே யார் கட்டடம் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது? அங்கே ரியல் எஸ்டேட் ஆட்களுக்கு யார் இது பண்ணது? இன்னை வரைக்கும் அது ஒரு பெரிய சிட்டி மாதிரி டெவலப் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்குது கவர்மெண்ட்டு தானே. அப்போ இவ்வளோ வேலையும் ரெண்டு கழகங்கள் தான், ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கே சரி, ரெண்டு கழகங்கள்லையும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணி இப்போ கொண்டு அந்த மக்களை நடுத்தரில் விட்டுட்டு அதை வச்சு ஒரு குற்றமாக சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஆசைங்க, வாழ்க்கையில் ஒரு வீடு வாங்கணும்னு எனக்கு ஆசை. நீ போடுற இந்த ஃப்ளாட்டு இவ்வளோ இதுன்னு, நான் புதுசாக கிராமத்தில் இருக்கேன், ஐடியில் வேலை செய்கிறேன், ஓரளவு சம்பளம் வருது, ஒரு ஃப்ளாட்டு கிடைக்குது ஒரு ஐம்பது லட்சத்துக்கு. இங்கே சிட்டிக்குள்ளே வாங்க முடியாது, ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி இருக்கும். சிட்டிக்கு வெளியே வேளச்சேரியில் எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கே தான் பக்கத்துலேயே நான் வேலை செய்கிற இடமும் வாங்கிட்டு போகிறேன், மாதம் இஎம்ஐ கட்டுறேன். இன்றைக்கி மழை நீர் சூழ்ந்ததுக்காக நீ எப்படா நீ தெரிஞ்சே நீ எப்படி வாங்குவேன்னா, நீ ஏன் தெரிஞ்சே கட்ட விட்ட? சதுப்பு நிலம் தானே அது, எது கட்ட விட்ட? கோர்ட்லேருந்து எல்லாமே இன்ன வரையும் கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்கிரமிப்புன்றது அந்த ஏரி, அந்த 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 ஏரியா ஃபுல்லாகவே ஆக்கிரமிப்பு. எப்படி அனுமதிச்சிங்க? இன்றைக்கி அவர் துரைமுருகனாக தான் சொல்கிறாரு, சதுப்பு நிலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடுகள் கட்டாதீர்கள். என்ன இது? இது எல்லாமே வந்து இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம், யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. மைக் நீட்டுற ரிப்போர்ட்டருங்களுக்கு என்ன தெரியுது சார், நீங்களும் அவங்களும் தானே சார் மாறி மாறி ஆட்சி செஞ்சீங்க, நீங்களாம் தானே சார் அனு அனுமதிச்சிங்க. எண்பதுகளில் அந்த ஏரியா எப்படி சார் இருந்தது? ஏரியா தானே இருந்தது. அதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரிலாம் அனுமதிச்சின்னு யாரும் கேட்கல. அந்த தைரியம்
இந்த விஷயத்துல எதிர்கட்சிகள் சரிவர செயல்படலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம டூ தௌசண்ட் ஏடிஎம்கே ஆட்சி பீரியட்ல பார்த்தீங்கன்னா இதே ஸ்டாலின் அவர்கள் இது மிகப்பெரிய பிரச்சாரம் மாற்றிருந்தாங்க. பட் வந்து ஏடிஎம்கே சைட்லேருந்து இது மிகப்பெரிய பிரச்சாரம் மாற்றாம விட்டு தவறிட்டாங்களோ?
கண்டிப்பாக எதுவுமே பண்ணலை. நீங்கள் இதுவரை இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா பலரும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம்லாம் வருது. அந்த க்ளோஸுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். எடப்பாடியே வந்து நேற்று தான் என்னமோ போயிட்டு மூணு வேட்டியை மடித்து கட்டு பண்ணார். இதெல்லாம் மேட்ரு இல்லை. இவங்க இறங்கி அடிக்கணும். நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு இவங்க பிரச்சாரத்தை கொண்டு போகணும். அதை ஒரு கையெழுத்து இயக்கமாக பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போகணும். இப்படிலாம் ஏதாவது பண்ணாதான் கொஞ்சமாவது இந்த கவர்மெண்ட்டுக்கு பயம் வரும், மக்களுக்கும் கேள்வி வரும், இது வந்து சரியில்லை தப்புன்னு. இந்த மண் இங்கே இப்போ நடக்கிற போராட்டங்கள் எல்லாமே தன்னெழுச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு ஆசையா ரோட்டில் வந்து உக்காரணும்னு. மூணு நாளாக கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லைன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஒன்றுமே தெரியல. நேற்று கரண்ட்டு எல்லாம் இது நெட்டு எல்லாம் இதானோன்னா தமிழ்நாடு சென்னை முழுதும் நடக்கிற போராட்டங்கள் மறியல் போராட்டம் தொடர்ச்சியாக நடக்குதா? இப்போ பாலுக்கு வரேன். மக்களுடைய அடிப்படை வந்து பால். வீட்டில் குழந்தைகள் இதுக்கெல்லாம் வந்து பால் ரொம்ப முக்கியம். நம்ம அதோட ஒன்றி வாழ்கிறவங்க தான். சென்னையுடைய தேவை வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேலே டெய்லி சப்ளை ஆகுறது.
அது தனியார் ஆவின்னு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் சப்ளை பண்ணுறாங்க. இதில் பெருசு வந்து ஆவின் தான். மழை பெய்யுது போகுது, பேரிடர் வரப்போகுது. மூணு இடத்துல பண்ணை இருக்குது, சோழிங்கநல்லூர், மாதாவரம், அம்பத்தூர். நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கணுமா வேணாவா? ஊழியர்களை அங்கே தங்க வச்சு அவங்களுக்கான எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? மூணு நாள் ரெண்டு நாள் தங்க போகிறாங்க. வாகனங்கள் வந்து சரியாக வச்சுருக்கணுமா வேணாவா? சின்ன வண்டி போக முடியாதுங்க, ஆனால் பெரிய லாரியால் போக முடியும்ல. அப்போ அதுக்கேற்ற ஏற்பாடுகள் பண்ணுமா வேணாவா? எதுவுமே முடியலங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், குறைந்தபட்சம் இந்த பாலை வந்து ஒரு பகல் நேரத்துலையாவது பொது இடங்களில் கொண்டு வந்து விற்பனை பண்ணி மக்களுக்கு கொடுக்குற மாதிரி பண்ணலாமா வேணாம்? இது இல்லாமல் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஏரியாவில் ஆவின் மூலமாகவே கவர்மெண்ட்டு சப்ளை கொடுக்கலாமா வேணாவா? எதுவுமே பண்ணலையே. ஒரு நாள் முழுவதும் பாலே இல்லாத ஒரு நிலை வெக்கப்படணும்ல அந்த கவர்மெண்ட்டு.
ஆனால் தன் கட்சி தொண்டர்கள் மூலியமாக எல்லாத்தையும் சரி செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வீடியோலாம் வெளியிட்டிருந்தாரு.
ஆ ஸ்டாலின் அவர் வந்து அவருக்கு என்ன காமிக்கிறாங்க, படம் காமிக்கிறாங்கன்னா, சார் அப்படியே கிளம்புறீங்க, அந்த இதுக்கு வரீங்க சார், அங்கே வந்து மக்களை பார்க்குறீங்க, உதவி கொடுக்குறீங்க சார், அப்படியே ஏறி போகிறீங்க, அப்படியே நேராக வார் ரூம் போகிறீங்க, அப்படியே பார்க்குறீங்க சார், அப்படியே ஆஃபீஸ் போகிறீங்க, கலெக்டர் இவங்கெல்லாம் உட்கார வச்சுட்டு பேசுகிறீங்க சார், எல்லாத்துக்கும் ஃபோட்டோ வெளியில் போய்டும். அதுக்கப்புறம் சார் நீங்கள் ஒரு எம்எல்ஏக்களை கூப்பிட்டு பேசுகிற மாதிரி ஒரு இது சார், ஃபோட்டோ ஷூட். ஒன்று எம்எல்ஏ கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன ஆச்சு, என்ன பண்ணீங்க? ஆயிரம் விளக்கு எம்எல்ஏட்ட கேட்குறாரு, என்ன பச்சு, என்ன பண்ணீங்க? அது பண்ணது பண்ண சார். அவர் இந்த ஏரியாலே காணும் ஆயிரம் ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவை. இந்த மாதிரி பல எம்எல்ஏக்கள் சென்னையில் ஆளையே காணும், மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே போனாங்க இவங்கெல்லாம்? கவுன்சிலர்கள், வட்ட செயலாளர்கள், இவங்கெல்லாம் லோக்கலில் இருக்கிறவங்க. அவங்களால வந்து ரொம்பலாம் பெருசாக பண்ண முடியாது, அவங்களால முடிஞ்சதை தான் பண்ண முடியும். ஏன்னா அரசு எந்திரம் தான் அவங்கள்ட்ட எதாவது பண்ண சொல்லி பண்ணணும், அதுவும் இல்லை. எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எங்கே போனாங்க?
உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகள்.
அவர் ஏதோ வேண்டாம் வெறுப்பா இந்த திங்கக்கிழமான பசங்க ஸ்கூலுக்கு போ அப்படின்னா கோபமாக போவோமே அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே எல்லாமே என்ன பிரச்சனைனா ஆய்வு ஆய்வு கூட்டம் அப்படின்னு பண்ணுறாங்கல்ல, ஆய்வு செய்தார் போனார், காரில் கிளம்புறாங்க, அங்கே போய் நிற்கிறாங்க, பார்க்குறாங்க, அப்படி முன்னாடி ஆள் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அவங்கள்ட்ட லைட்டாக பேசுவாங்க, அந்த நிவாரணப் பொருள் வச்சுருப்பாங்க, கொடுப்பாங்க, ஃபோட்டோ ஷூட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இல்லாட்டி ஏதாவது டிஷர்ட் பனியன் போட்டு கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, அப்படியே பார்த்துட்டு கால்வாய் போகுது சார், அங்கே அதிகாரிங்க அதுனா வந்துடுவாங்க, சார் இதான் சார் தண்ணி, சார் இது வந்து காவா சார், இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா மழை மழை பெஞ்சனால வந்து தண்ணி சார், சார் இது நேராக வந்து பார்த்தீங்கன்னா அடையாறில் கலந்து அப்படி போயிடும் சார். ஓ எல்லாம் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன். தூர்வாரி வாரிங்க சார். ம் ரைட். அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி ஆய்வுன்ற பேர் நடக்குது. சிஎம் என்ன பண்ணாங்க இன்றைக்கி? நேராக கூவாறு முகத்துவாரத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. சார் இதுதான் கூவாறு சார், அதான் கடல் சார், இது வந்து அங்கே கிடக்குது. மூணு நாளைக்கு முன்னாடி இது ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிச்சு சார், இப்போ வந்து ஏற்றுக்குச்சு சார், இந்த போது பாருங்கள் சார் அப்படின்னா அவரும் பாக்கெட்டில் கை விட்டு ஓ சரி சரி அப்படின்னு வந்துட்டார். அப்போது இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆய்வுன்ற பேரில் நடக்குது. அவர் நேராக ஆஃபீஸ் போகிறாரு, உட்கார்றாரு, பேசுகிறாரு. நான் கேட்குறேன், மேற்கு தாம்பரம், முடிச்சூர், பள்ளிக்கரணை, பள்ளிக்கரணையில் இது வேளச்சேரி, டான்சி நகர், இந்த சைடு அம்பத்தூர், கொரட்டூர், புளியந்தோப்பு, வடசென்னை பகுதிகள், ராயபுரம், வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர், இங்கே எல்லாம் மக்கள் அப்படியே தண்ணிகளை மாட்டிட்டு வெளியில் வர முடியாமல் இருக்காங்க. யாராவது போனாங்களா? நீங்கள் பார்த்தீங்களா சொல்லுங்கள். யாராவது போட்டில் ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு அமைச்சர் உள்ளே போனாங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? உங்களை தான் கேட்குறேன். பார்க்கல.
Udhayanidhi Stalin அவர்கள் மட்டும் அங்கங்கே தென்பட்டார்,
நான் கேட்குறது இந்த ஏரியாக்களில் போட்டில் போனாங்களா?
பார்க்கல.
போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தர் கூட போகல. எல்லாம் அந்த ரோட்டில் வேளச்சேரினா வேளச்சேரி மெயின் ரோட்டில் போய் நின்றுக்குவாங்க. சார் அந்த இதான் சார், சார் தான் சார் அப்படின்னு நேராக கூப்பிட்டு வந்து, அதுவும் நேற்று ஒரு பெரிய வம்பா போச்சு. எப்பவுமே எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்டை தான் நிற்க வைப்பாங்க. ஐயா நீங்கள் இல்லைன்னா அவ்வளோதான் ஐயா, நாங்களாம் ஏதோ ஆயிருப்போம் ஐயா, போன ஆட்சியில் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐயா உங்கள் ஆட்சி இருந்தாலும் தப்பிச்சு இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. இந்த தடவை ஒரு அம்மா உள்ளே விட்டுக்கிறாங்க தெரியாமல். அது வந்து டாட் பூட்னு இங்கிலீஷில் போட்டு ஆட்சினாவது அது ஏன் என்னை வந்து தடுக்கிறாங்க. ஆ யூஎன்சி உடனே விட்டானுங்க டங்குன்னு. உடனே அந்த அம்மா ஒரு நம்பர், ஹெல்பிங் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, ஹெல்ப்லைன் நம்பர், எதுவுமே வேலை செய்யலை, என்ன பண்ணுறீங்க? ஆ ஆச்சா பூச்சா சரி ஏமா ஏமா ஏமான்றார் மாசு. ஒன்றும் நடக்கலை. கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் அமைச்சர் நேரு ரொம்ப நேரம்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு, எவ்வளோ பத்து செகண்ட் இருபது செகண்ட் கூட அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதுவே இவங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பேச முடியாது அப்படின்னு. அதே வேளச்சேரியில் ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒரு பில்டிங் கட்டுமானம் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் மீட்டாங்க. எவ்வளோ பேர் உள்ளே சிக்கியிருக்காங்கன்னு தெரியாது. இன்றைக்கி மூணாவது நாள், இன்ன வரைக்கும் கரையில் நின்று இந்த பாயிண்ட் வரட்டை பார்த்துக்கிறேன்றாங்களா. அதே மாதிரி கரண்ட் எல்லாம் வந்து நிற்கிறது, அவர் வந்து நிற்கிறது பார்க்குறது, இதான் சார் பெட்ரோல் பங்கு, அது அது உள்ளே போயிடுச்சு சார், உள்ளே ஆள் மாட்டிக்கிறாங்கன்னு மறுபடியும் வருவார். நேற்று பிகைன் வுட்ஸ் அதெல்லாம் போட்ட உடனே கொஞ்சம் வைரல் ஆனோடனே நேற்று இவர் போயிட்டார். மீட்க மீட்பு பணியை பார்வையிட செல்கிறார் அப்படின்னு பார்த்தா விஷுவல் பார்த்தா ஒன்றுமே இல்லை. இவர் போய் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அதிகாரி வந்து சார் இதான் சார் தண்ணி, இது செம்மண் கலரில் இருக்கிறது காரணம் அந்த பில்டிங் உடையது சார், சார் அது பக்கத்தில் பெட்ரோல் பங்கு சார், சார் இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு சார், அது இப்போ உள்ளே இருக்குது சார், அவ்வளோதான்.
இது போன்ற நிகழ்வுகள் இனியும் நடைபெறாமல் இருக்கவும் தற்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு அரசு தான் மக்களை காப்பாற்றணும். விஷால் சொன்னார்ல, ஏங்க நாங்கள் யார்கிட்டங்க கேட்போம், உங்கள்கிட்ட தாங்க கேட்போம். நாங்கள் வந்து வரி கட்டுறோம், எங்களுக்கு கேட்குறது உரிமை இருக்குதுங்க. அப்போது நீங்கள் வந்து ஓட்டு கேட்க உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, வந்து கேட்குறீங்கல்ல. ஒரு வார்டு உங்கள் கையில் தான் இருக்குது, ஒரு எம்எல்ஏ இது உங்கள் கையில் தான் இருக்குது, ஒரு எம்பி இது உங்கள் கையில் தான் இருக்குது, ஏடிஎம் கையில் எதுவும் இல்லை. அப்போ இந்த சென்னை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த பிரச்சனை ஆனப்போ என்ன குதி குதிச்சிங்க, ஆய் திறந்து விட்டாங்க, ஆச்சா பூச்சா, நாங்கள் இருந்தால் அப்படி, கலைஞர் ஆட்சியை பாருங்கள், அப்படி நடந்தது இப்படி நடந்தது, நாங்கள் வந்திருந்தா அப்படி இப்படி எல்லாம் பண்ணீங்கல்ல. நீங்கள் வந்தீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? திருப்புகழ் தலைமையில் கமிட்டி போட்டீங்க.
அந்த கமிட்டியுடைய அறிக்கையும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க. வாங்கும்போது ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தீங்க, அதில் முடிஞ்சிச்சு. அந்த அறிக்கையை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னு கேட்குறீங்கல்ல, கவர்மெண்ட்டால் இப்போ நம்ம வந்துட்டு ஏன் மழை இவ்வளோ பேஞ்சுது, நீ ஏன் தடுக்கலைன்னு நம்ம கேட்க முடியாது. ஏன் இவ்வளோ மழை தண்ணி வந்தது, நீ என்ன பண்ண அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. இது இயற்கை பேரிடர். அவங்க சொல்கிற மாதிரி வரலாறு காணாத மழை தான், உண்மைதான். ஆனால் அதற்கு பிறகு மழை பெய்தப்போ மழை நீர் வடிகிறதுக்கான வேலை செஞ்சுருந்தீங்கல்ல, நாலாயிரம் கோடி, அந்த கேள்வி வரும். சிட்டிக்குள்ளே புறநகர் பகுதி நீங்கள் எல்லா பகுதி என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த குழுவில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கண்டறிஞ்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்னவோ, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்னவோ, பத்தொம்போதில் என்னவோ, சேம் அதே தான் இப்போது. வரலாறு காணாத மழைன்னொன்னா அதிகமாகிடுச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது பார்ட்டு, இவங்க அந்த மழை பெஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க? ஃபஸ்ட்டு சிஎம் வார் ரூம் போயிடுவார், பார்ப்பார், என்ன பண்ணுவார், உடனே வருவார், கூட்டம் போடுவார், பேசுவார். அப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அமைச்சர்கள், முப்பது மேலே அமைச்சர் இருக்காங்கல்ல, எல்லாரையும் போட்டுடலாம்ல, கம்மியான அமைச்சர்கள் இது. அந்த அமைச்சர்கிட்ட போய் கேள்வி கூட கேட்க முடியாது. ரிப்போர்ட்டர்ஸ் பாருங்கள், அப்படியே பயப்படுவோம். எது கேட்டாலும் அவங்கள்ட்ட பதில் வேறு இருக்குன்னு வச்சிங்களேன். ஆனாலும் மழைக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அமைச்சர்கள்லாம் அப்படியே போய் நின்று பார்த்துட்டு எங்கேயாவது நிவாரணப் பொருளை கொடுத்துட்டு வருவாங்க. இது முடிஞ்சிச்சு. இதை தாண்டி வேலை இருக்குல்ல. சென்னையில் இவங்க எங்கே போகிறாங்க? ரொம்ப தண்ணி இல்லாத, ரொம்ப பிரச்சனை இல்லாத இடத்துல போயிட்டு நிவாரணப் பொருள் கொடுத்துட்டு, உங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்குது? ராயபுரம் தாண்டினா பிரச்சனை இருக்குது. எந்த அமைச்சர் போனார்? இந்த சைடு அம்பத்தூர் தாண்டினா பிரச்சனை, யார் போனா? இந்த சைடு வேளச்சேரி, முடிச்சூர், தாம்பரம், மேற்கு தாம்பரம், பள்ளிக்கரணை, யார் போனா? சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், யார் போனா? இப்போ எல்லாம் மாட்டிட்டு நிற்கிறாங்க மக்கள், உள்ளே மாட்டிட்டு முழிக்கிறாங்க. ஒரு போட்டு கூட போகல. சும்மா மூணு நாள் போட்டை வச்சுக்கிட்டு உள்ளே அமுச்சிக்கிட்டு இருந்தால் அந்த மக்களுக்கு எப்போ நிவாரண உதவி போய் சேரும்? மழை விட்டது மூணு நாள் ஆக போகுது. அன்றைக்கி நைட்டே மழை புயல் இங்கேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வெளியில் போனோடனே நைட்டு மழை நின்றுச்சு. அதுக்கு மறுநாள்ல இருந்து அங்கே சிக்கி இருக்கிற மக்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நமக்கு தெரியாது. ஏன்னா செல்ஃபோன் இல்லை, சிக்னல் இல்லை, எதுவுமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அரசு தானே, அரசு எந்திரம் தானே. அவங்களுக்கு உரிய நிவாரணப் பொருளை போட்டில் போய் கொடுக்க முடியாதுன்னு உங்கள்கிட்ட போட்டு இல்லைன்னு தெரியும். அடுத்த கட்டமாக ஹெலிகாப்டர் மூலியமாக உணவு போடுற வேலையை பண்ணணுமா வேணாவா? ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு மூணு நாளாக அந்த மக்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க? மழை ஆரம்பித்ததுலேருந்து மழை விட்ட ரெண்டு மூணாவது நாள் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
தாக்கத்தை ஏற்படுத்தும்ல அரசியல்ல.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எலெக்ஷனில் பதினாறு தொகுதியில் பதிமூணு தொகுதியில் தோத்தாங்க அதிமுக. ஏன்னா அந்த கோபம் அந்த மக்களுக்கு இருந்தது. இப்போ இவங்க அந்த கோபத்தை இது பண்ணுறதுக்கு ஏதாவது உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சிகள் சதி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, ஒரு அரசு திராவிட அரசு இது பண்ணக்கூடாதுன்னு பண்ணுறாங்க, சங்கிகள் இப்படி என்ன வேணுமாலும் உருட்டுவாங்க. அப்புறம் அவங்க அவங்கவுங்களுக்கு தனியாக டீம் வச்சுருக்காங்க, ஃபோட்டோஷாப் டீம். மேயர் பார்த்தா அவங்க காரில் செல்ஃபோன் பார்த்துட்டு போகிறதெல்லாம் சாகசம் மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு இரும்பு பெண்மணி, இவங்க வந்து ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதான்ற ஆளுமையை பற்றிலாம் பேசுகிறீங்களே, இந்த இரும்பு பெண்மணி இது பண்ணால் மட்டும் நீங்கள் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் பொறாமை. நமக்கு என்னங்க பொறாமை இருக்குது? நல்லா செயல்பட்டால் வாழ்த்த போகிறோம். அவங்கள பார்த்தா பொறாமை. ஒரு பொண்ணாக இருந்தால் கூட இப்போ ஏதாவது இருக்கும். என்ன பொறாமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஓ, இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஒரு சிறப்பாக செயல்படுறாங்க மேயரு, அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு போட்டு, அதாவது அந்த பதிவு போடுறவங்களை எதிராக போட்டு செம்ம திட்டு திட்டுறது. அப்புறம் அவங்க ஒரு தனி டீம் வச்சுக்கிட்டு ப்ரொபகண்டா ப்ரமோஷன் இந்த வேலை தனியாக போய்கிட்டு இருக்குது.
நம்ம பேசும்போது சொல்லியிருந்தீங்க திருப்பூரோட கமிட்டி அறிக்கை சொல்லிட்டு, அந்த அறிக்கையில் அப்படி என்ன இருந்தது, திமுக அதில் என்ன செய்ய தவறி விட்டாங்க? தொடர்ந்து பேசும். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.